தொண்ணூறாவது சங்கீதம் பதினான்கு மற்றும் பதினைந்தாவது வசனங்களை வாசித்து பாருங்கள். நாங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். உலக பிரகாரமான திருப்தி என்பது நிரந்தரமில்லாத திருப்தி. காலையிலே சந்தோஷம், மதிய நேரத்திலே வியாதி, மாலை நேரத்திலே என்ன நடக்கும் என்று தெரியாத சூழ்நிலை. ஆனாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தரின் துணையோடு சாத்தானை எதிர்க்க கற்றுக்கொண்டோமே ஆனால் அந்த வாழ்க்கை எப்போதுமே திருப்தியான வாழ்க்கை. நம்முடைய சொந்த பலத்தினாலும் சொந்த அறிவினாலும் சுய முயற்சியினாலும் சுய பக்தியினாலும் நமக்கு ஒரு நன்மையும் உண்டாகாது என்பதை மோசே அறிந்திருந்தான். ஆகையால் தான் அவன் ஒவ்வொரு நாளும் காலையிலே உமது கிருபையினால் திருப்தியாக்கும் என்று விண்ணப்பம் செய்கிறான். காலை பொழுது என்பது அந்த நாளின் புதிய ஆரம்பம். புதிய ஆரம்பத்தில் தேவனுடைய கிருபை நம்மை நிரப்புமே என்றால் அந்த நாள் முழுவதும் திருப்தியாக இருக்கும். தேவனுடைய கிருபை இல்லாமல் உலக வாழ்க்கையிலே திருப்தி காண்பது என்பது இயலாத காரியம். பணம் மட்டும்தான் உலக வாழ்க்கை என்று நினைப்பது அறிவீனம். உலகத்தில் வியாதி இல்லாமல் வாழ்வதே கொடுத்து வைத்த வாழ்க்கை. பணம் இருந்தும் வியாதியோடு வாழ்கின்ற காலத்தில் வீட்டில் இருப்பவர்கள் இது எப்ப சாகும் என்று சொல்வதை நீங்கள் கேட்கும் போது மனம் உடைந்து போவீர்கள். ஆகையால் வியாதி இல்லாமல் வாழ்வதே கொடுத்து வைத்த வாழ்க்கை. அதை நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரிடம் கேட்டு பெற்றுக் கொள்வோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே திருப்தியாக இருக்கின்ற போது உலக பிரகாரமான வாழ்க்கையிலே எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அதையும் தைரியமாக சந்திக்கக்கூடிய பலத்தை கர்த்தர் நமக்கு அருளுவார் என்பதில் சந்தேகம் இல்லை. நீங்கள் வாழ்க்கையில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் பதினைந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்ட வசனத்தை தியானித்து, கர்த்தாவே, எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று தினமும் அறிக்கை செய்யுங்கள். இப்படி முழு மனதோடு அறிக்கை செய்யும் போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்லுகிறேன், நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அதிகமாகவே தேவன் உங்களை மகிழ்ச்சியாய் நடத்துவார் என்பதை விசுவாசித்து கர்த்தரை எப்போதும் ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.